இவர் பேரை ஆலமரத்தின் அடிவேருக்கே வேர்க்கிறது இவர் பேரை வாரிசு தலைவர்களுக்கு வேர்க்கிறது இவர் பேச போகிறார் என்று சொன்னாலே ஊடகங்கள் கூட ஒரு நொடி அதிர்ந்து போகிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களே வருக கொள்கை உரை தருக பெரியோர்களே தாய்மார்களே அப்படின்னு பொதுவா திமுக மேடையில் ஆரம்பிப்பாங்க ஆனா இங்க வந்து பெரியோர்களே தாய்மார்களே ஆரம்பிக்கவே முடியல ஒட்டுமொத்த இளைஞர் கூட்டமும் தான் இருக்கு போராட்டமே எழுபது வயசுக்கு மேல இருக்க திமுக கட்சி இளைஞர்களை கொண்ட தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய இளைஞர் சக்தியை அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது கட்சி பொழுது வயது நாற்பது அண்ணா கூட இருக்கும் பொழுது இருந்த தலைவர்கள் நெடுஞ்சலியன் கருணாநிதி அவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வயது இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு ஆனால் இன்றைக்கு திமுக நம்மளை பார்த்து இந்த இளைஞர்களுக்கு என்ன தெரியும் பார்த்து கேட்டு நண்பர்களே இது சேலமா இல்லை கோயம்புத்தூரா இல்லை ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமா என்கின்ற சந்தேகத்தை மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய நம்மளுடைய அண்ணன் திரு பார்த்திபன் அவர்கள் ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்திற்கு சவால் விட்டு முதல் கொள்கை விளக்க கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார் அண்ணன் பொதுச் அவர்கள் உழைப்பு மட்டுமல்ல ராணுவ கட்டமைப்பில் இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தின் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து சேலத்தின் மண்ணின் மைந்தன் தன்னுடைய பதவி ஒரு சுகமான வாழ்வு தன்னுடைய படிப்பு தன்னுடைய எதிர்காலம் எல்லோற்றையும் தூக்கி எறிந்து இந்த வயதில் சேலம் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய பதவியை துறந்து இன்றைக்கு நம் முன் மக்கள் சேவைக்காக வந்திருக்கூடிய என்னுடைய ஆர் நண்பன் திரு அருராஜ் ஐயஸ் அவர்களே மாவட்ட நிர்வாகிகளே மாநில நிர்வாகிகளே மனது உடல் இங்கு இல்லை ஆனால் ஒட்டுமொத்த மனதும் தமிழகத்தின் ஒரே முகமாக தமிழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக இருக்கின்ற நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து உங்கள் முன் என்னுடைய கருத்துக்களை பகிர விரும்புகிறேன் கொள்கை அதாவது நம்ம ஐஆர்எஸ் சொன்னாரு ஐஏஎஸ் ஆபிசர் போட்டு இன்னைக்கு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கறாங்க அது ஏன்னா பேசி பேசி வளர்ந்த கட்சிக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லை அதான் பிரச்சனை திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா பாத்திருக்கீங்களா டிவியில வந்து பத்திரிகையாளருங்கிற போர்வையில ஏதாவது ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ யாரா ஒரு ஆள் வந்து என்னுடைய கொள்கை என்னுடைய ஆட்சி என்னுடைய முதல்வர் என்னுடைய துணை முதல்வர் எவ்வளவு சிறப்பாக நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றதுக்கு யாரா வராங்களா ஏன் வரல நம்ம ராஜ்மோகன் பார்த்து கடுமையான கேள்விகள் நம்ம ஏதோ ஐம்பது வருஷமா ஆளுங்கட்சி ஆகி நம்ம ஏதோ நம்ம பொலிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து நம்ம ஏதோ மெடிக்கல் காலேஜ் கட்டி ஏதோ ஊழல் பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்மளை பார்த்து இவ்வளோ கேள்விகள் வந்துட்டு இருக்கு ஆனால் திமுக பத்தி எந்த கேள்வியும் கேட்கவே மாட்டாங்க ஏன்னா பத்திரிகையாளனே கிடையாது எல்லாம் எல்லாம் கட்டிங்க டெய்லி கட்டிங் போயிட்டு இருக்கு கமிஷனே கட்டிங்க ஷேரு இதுதான் மேட்ரு மொத்தமே அவ்வளவுதான் திமுக அவ்வளவுதான் டெய்லி கட்டிங் அடிக்க தெரியணும் கமிஷன் அடிக்க தெரியணும் ஷேர் பண்ணணும் கட்டிங் அடிக்க தெரியணும் இதுக்கு பத்திரிகையாளன் டிவியில உட்காந்து டிபேட் பண்ணிட்டு தோழர்களே எப்படி இளைஞர் கூட்டம் அண்ணாவோடு ஒரு புதிய ஆட்சியை உருவாக்கியதோ அதெல்லாம் ஒரு ஒரு டிபேட் பண்ணுவாங்க உங்களுக்கு என்ன வித்தியாசம் இதோ என்ன வித்தியாசம் அதுக்குதான் பதில் கொடுக்கிறோம் அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சி அமைக்கும் பொழுது ஒரு கொள்கை ஆட்சியை உருவாக்கினார் ஒரு கொள்கை திமுகவை உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து திமுகவுடன் பயணம் செய்து கடுமையான போராட்டங்களிலும் பங்கெடுத்து அண்ணாவுடைய திடீர் மறைவிற்கு அப்புறம் தமிழகத்தில் ஏன் இந்தியாவில் மாநில கட்சியாக திமுக முதல் முறையாக ஒரு நேஷனல் பார்ட்டியை எதிர்த்து ஒரு ஆட்சி அமைச்சது அண்ணாவுடைய கொள்கையாலும் தேர்தல் அரசியலாலும் மக்களுடைய செல்வாக்கினாலும் இளைஞர்களுடைய பட்டாளத்தினாலும் இயற்கை அவரை உயிரை வாங்கிய பிறகு எம்ஜிஆரு துணையுடன் திரு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் ஆனார் அன்றைக்கு எம்ஜிஆருக்கு புரியல தன்னுடைய நண்பன் முதலமைச்சர் ஆகணும் நினைச்சார் கொள்கைவாதி நினைச்சாரு ஆனா எழுபத்தி ஒன்னில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிறகு நூத்தி எண்பது தொகுதிக்கு மேலும் வெற்றி பெற்ற பிறகு அப்பொழுதுதான் புரிந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு அண்ணா உருவாக்கிய கொள்கை திமுக இல்லை இது கொள்ளை திமுக என்பதை எம்ஜிஆர் உணர்ந்தார் அந்த எம்ஜிஆருடைய ஒரே உணர்வில் எப்படி அன்றைக்கு தீய சக்தி என்று ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து எப்படி எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திமுகவை உருவாக்கினாரோ இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் அதே உணர்வுடன் சமூக நீதி பேசி பெரியாரிசம் பேசி மார்க்சிசம் பேசி எல்லாவற்றையும் பேசி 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 எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு ஆனால் எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியான ஆடுடன் கொள்ளை மட்டுமே ஒரே கொள்கையாக இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் ஒரு குடும்பத்தையும் உருவாக்கியதுதான் தான் கலைஞருடைய வெற்றி கலைஞரை கூட ஒத்துக்கலாம் ஒரு விதத்தில் கொள்கையில் சில இடத்துல பெரியாரோடைய கொள்கையில் ஒத்து போவார் ஊழலை வந்து குடும்பம் முழுசும் பரப்பிடுவாரு ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் திமுக அவருக்கு இன்ன வேறுபாடு கொள்கையும் இல்லை ஒள்ளி கொள்ளை தான் ஒள்ளி ஊழல் தான் அதனாலதான் அமைச்சர் பேச வராது யாராச்சும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பெரிய பெரிய ஒத்துக்க முடியுமா இதுதான் திமுக திமுக அண்ண வேலு அவர்கள் ஒரு பெரிய மார்க்சிஸ்டித்தின் சொல்ல முடியுமா மக்களே இப்பொழுது தெரியுதா திமுக எங்கு வலு விழுந்திருக்கிறது இப்பொழுது தெரியுதா இங்க ஏன் பிஜேபி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று திமுக ஓடிய ஊழல்கள் தான் பிஜேபி வளர்க்க வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கு அப்ப உடனே அடுத்த கொஸ்டின் நீங்க ஏன் அதிமுக எதுக்கல நண்பர்களே போன்ற ஆட்சியில ஜிஎஸ்டி நீட் சிஏ எல்லா போராட்டங்களிலும் இருந்த ஆளும் அரசு ஒன்றிய அரசுடன் சேர்ந்து பயணித்த பொழுது நம்மளுடைய குரல் ஒழித்தது குரல் ஒழிக்காமல் தலைவர் விஜய் அவர்கள் நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை பங்கெடுத்தார் ஒரு சாமானிய மனிதனாக பங்கெடுத்தார் ஆனால் ஏன் நாங்கள் அதிமுகவை எதிர்க்கவில்லை அப்படிங்கின்ற ஒரு கேள்வியை பரப்புறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய பொழுது ஒரே குறிக்கோளில் உருவாக்கினார் அண்ணாவுடைய கொள்கையை இவர்கள் விற்று கொள்கை கொள்கையை விற்று கொள்ளை குடும்பமாக மாற்றி ஊழலை நோக்கி போடும் பொழுது கேள்வி எழுப்பினார் அதே உணர்வுடன் தமிழக வெற்றி கழகம் இந்த தமிழகத்தில் பெரியார் இசத்தை பெயரளவுக்கு பேசிக்கொண்டு சமூக நிதியை தூக்கி எறிந்து ஊழலை மட்டுமே அடிப்படையாக கொண்டு உருவாக்குகின்ற இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக கட்சியை உருவாக்கும் பொழுது நம்மளுடைய ஒரே குறிக்கோள் ஏன் திமுக ஆரம்பித்த ஒரு குறிக்கோள் அதை வழிமொழிந்து அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதே கொள்கையுடன் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலில் லேடியா மோதியா என்ற கேட்ட ஒரு குரல் இரண்டாயிரத்தி பதினாறில் தனித்துவமாக நின்று அதிமுகவை வென்றெடுத்த ஒரு குரல் அந்த அதிமுகவில் ஒட்டுமொத்த தொண்டர்களும் இந்த குடும்ப ஆட்சிக்கு எதிராகவும் கேள்வியுடன் மோதிக்கும் பாஜகவிற்கும் எதிரான ஒரு குரலுடன் இருந்த அதிமுக இன்றைக்கு பிஜேபியை பின்புற வாசலாக நேரடியாக வரவேற்று இன்றைக்கு கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணியுடைய தலைவர் யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல அங்கிருந்து அமித்ஷா சொல்றாரு நான் தான் தலைவர் அமித்ஷா சொல்றாங்க அந்த வலு விளந்து வைச்சக்கூடிய தலைமை நாங்கள் ஏன் எதிர்க்கவில்லை என்றால் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தாவேக்காவில் எப்பொழுதும் இணைந்து விட்டார்கள் எம்ஜிஆர் எப்பொழுது ஒரு குறிக்கோளுடன் ஆரம்பித்தாரோ அம்மா ஜெயலலிதா அவர்கள் எந்த குறிக்கோளுடன் அதிமுகவை மீட்டெடுத்தாரோ அந்த குறிக்கோளின் ஒற்றை நம்பிக்கை இன்றைக்கு நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான் இந்த கொள்கை இந்த கொள்கையற்ற அரசியல் நாள் தான் இன்றைக்கு திமுக லாஸ்ட் மூன்று தேர்தலில் வெற்றி பெற்றது ஆனால் இனி வெற்றி பெற முடியாது ஏனால் உங்களை இருந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் பிஜேபி சரணடைந்த தலைவர்கள் அல்ல பிஜேபியை கடுமையாக துணிவுடன் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் விஜய் அவர்கள் இஸ்லாமிய தோழர்களே குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம் எங்களுக்கு குரானும் ஒரு கடவுளுடைய நம்பிக்கை தான் குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம் எந்த காலத்திலும் பிஜேபி எங்களுக்கு கூட்டணி கிடையாது உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம் அந்த சந்தேகத்தை தூக்கியதான் சேல மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பெரியார் அவர்கள் தீக்கா உருவாக்கிய பொழுது எங்கு அமைத்தாரோ எந்த கட்டமைப்பை உருவாக்கினாரோ எந்த மதவாதத்தை எடுத்து உருவாக்கினாரோ எந்த சாதியை எடுத்து உருவாக்கினாரோ அதே மண்ணில் நாங்கள் முழக்கப்படுகிறோம் தெரிகிறதா சேலம் மாநாடு ஏன் நாங்கள் தலைவர் கட்டமைப்போடு உருவாக்கி கொண்டிருக்கோம் என்று நண்பர்களே பெரியார் இறக்கவில்லை அதை உயிர் போட வெத்திக்கு தான் தலைவர் தலைவர் விஜய் அவர்கள் கட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் இப்பொழுது எங்களோட நோக்கத்தை தெளிவாக்கிட்டோமா எங்கள் நோக்கம் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் தாவேக்காவுடன் எப்பொழுதோ இணைந்து விட்டார்கள் எங்களுடைய ஒரே குறிக்கோள் அரசியல் எதிரி திமுக கொள்கை எதிரி பிஜேபி ஒரே முதல்வர் வேட்பாளர் தமிழகத்தின் மக்கள் முதல்வர் வேட்பாளர் எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் இந்த பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருப்பாங்க பாருங்க டிவியில் உட்காந்து எல்லாத்துக்கும் நீ மெசேஜ் கொடுத்துட்டோம் போன ஆட்சி ஏன் பத்தி பேசல போன ஆட்சிக்கு முன்னாடி என்ன பேசல அடுத்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு புரியும் எப்படி ஒரு புரட்சியை தலைவர் உருவாக்க போகிறார் மக்கள் சந்திப்பு புரிய வைக்கும் திமுக கூட்டுற கூட்டத்தில் கவர்மெண்ட் பஸ் யூஸ் பண்ணி கூட்டத்தை கூட்டி திமுக தன்னுடைய நிர்வாகத்தை பத்தி பேசாம நமக்கான குறிக்கோள் செட் ஆயிருச்சு நமக்கான அஜெண்டா செட் ஆயிருச்சு தேர்தல் என்பது யுத்தம் யுத்தத்திற்கு நாம் தயாராக வேண்டும் அப்படி உடனே கேட்பாங்க கட்சியுடைய பலம் இல்லையே அங்கெல்லாம் இளைஞர் கூட்டம் தானே இருக்கிறாங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஜெயிக்கும் பொழுது ராமநாதபுரத்தில் ஒரு மிகப்பெரிய மன்னர் குடும்பம் அதை எதிர்த்து வெற்றி பெற்றவர் சாதாரண குடிசை குதிரை வண்டியை ஓட்டிட்டு இருந்த ஒரு ஒரு சாதாரண ஆள் எழுபத்தி ஏழுல யார் யாரெல்லாம் ஜெயிச்சா நம்மள மாதிரி இளைஞர்கள் நம்மளால் முடியும் நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது சோ அந்த உணர்வை நம்ம உருவாக்கணும் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் இதே சேலம் மாநகரில் பதினோரு எம்எல்ஏ சீட்டும் நம்ம ஜெயிக்க முடியும் அதற்கான சூழலை நம்ம ஏற்படுத்துவோம் ஒட்டுமொத்த கொங்கு மண்டலம் நமக்காக திரும்பும் ஆனால் அதற்கான போராட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும் நம்மளுடைய அஜெண்டாவை எல்லாம் செட் பண்ணி இன்னைக்கு இவர் கூட கூட்டணி போவாரா அவரு கூட கூட்டி பண்ணுவாரா நாங்க கூட்டணி பத்தியே பேசலையே ஏன் கூட்டணி போட்டா தான் ஜெயிக்க முடியுமா உங்களுக்கு வலுவில்லை எங்களுக்கு வலுவில் எங்களுக்கு தெரியும் அப்படி ஜெயிக்கணும்னு நண்பர்களே ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் எந்த கட்சிக்கும் ஆரம்பிக்கப்பட்ட எந்த கட்சிக்கும் திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் வைகோ அவர்களுக்கும் யாரும் பத்து பர்சன்ட் மேல் தானல ஆனால் முதல் முறையாக வரலாற்றில் இன்னைக்கு ஒட்டுமொத்த தொலைக்காட்சிகளும் இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லக்கூடிய வலிமையை நம்மளுடைய கட்சி உருவாக்கி இருக்குன்னா நமக்கு பலன் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் இதே ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்ன ஊடகம் சொல்லுச்சு இதே பத்திரிகையாளர்கள் பத்து இன்றைக்கு இருபத்தி அஞ்சு முப்பது இல்லாமல் அடிப்படை மக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அடிப்படை கிடையாது மக்களுடைய நம்பிக்கை இல்லாமல் கூட்டணியை உருவாக்க முடியாது உதாரணம் சொல்லவா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பொய்யை உருவாக்கினாங்க திமுக அதாவது காமராஜர்கள் கலைஞருடைய கைய புடிச்சு ஜனநாயகத்தை நீங்க தான் உருவாக்கணும் என்ன ஒரு பொய் ரெண்டு பேருமே உயிரோடு இல்ல அல்ல ஒரு கட்டமைக்கிறாங்க அதாவது என்ன கட்டமைக்கிறாங்கன்னா திமுக கலை காமராஜர் வந்து கலைஞருக்கே அவர்கிட்ட பொறுப்பை பிடிச்சிட்டு போயிட்டாராம் காங்கிரஸ் சோழர்கள ஒரே ஒரு வேலுசாமி அண்ணன் எந்திரிச்சு நின்று இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு உண்மையை பேசிட்டு அடிச்சு வெளுக்குறாரு நான் இப்பதான் பாக்குறேன் ஒரே ஒரு காங்கிரஸ் காரர் தன்மானத்தோட வந்து பேசிக்கிட்டு இருக்க காங்கிரஸ் தோழர்களே உங்களை உயிருடன் முழுங்கி கொண்டிருக்கிறார்கள் திமுக நம்பிக்கைகள் உங்களுடைய கொள்கை ஏன் காமராஜர் எழுத்தன்னா என்னுடைய கொள்கை தலைவர் காமராஜர் அவர்கள் நீ அங்க தொட்டா நான் இங்க அடிப்பேன் ஞாபகம் வச்சுக்கோ காமராஜர் தொட்டா காங்கிரஸ் காரர் வரான்னு இல்லையோ தாவியக்கா வரும் டிவிக்கா வரும்டா என்ன பொய் ஆட்சி இருக்கு பணம் இருக்கு அதிகாரம் உங்களுக்கு என்ன வித்தியாசம் என்ன வேறுபாடு அதே காவல்துறை புரட்சிகரமா ஒரு ஒரு பிளான் பண்ணாரு நம்ம பொதுச் செயலாளர் திருவள்ளூர்ல பத்து வயசுல ஒரு பாலியல் பதாச்சாரம் ஒன்பது நாள் ஆச்சு கண்டுபிடிக்க முடியல ஆர்ப்பாட்டம் நடத்த பர்மிஷன் கிடையாது ஆர்ப்பாட்டம் எப்படி தெரியுமா

வேலைகளை யுத்தங்களை கடுமையான யுத்தம் தான் நீங்க சொல்ற மாதிரி பணம் பலம் இருக்கலாம் கூட்டணி இருக்கலாம் ஒரே ஒரு உதாரணத்தோடு முடிச்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞரிடம் மிகப்பெரிய பணபலம் இருந்தது மிகப்பெரிய கூட்டாட்சி காங்கிரஸ் பிசிகே கம்யூனிஸ்ட் எல்லாரும் இருந்தாங்க பிஎம்கே இருந்தாங்க ஆனால் ஏன் வெற்றி பெற வர முடியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட கலைஞர் வெற்றி பெற்றார் ஆனால் ஏழில் எம்ஜிஆர் ஒரே ஒரு விஷயம் உங்கள் மீது நம்பிக்கையை இழந்தார்கள் நம்பிக்கை இழந்தவுடன் ஒரு தலைவனை எதிர்பார்த்தார்கள் அந்த தலைவன் தான் நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் இன்னும் எட்டு மாதத்தில் இந்த ஒட்டுமொத்த உலகமும் சொல்லும் மாண்பு மிகு திரு முதல்வர் விஜய் அவர்களே என்ற முழக்கத்தை இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சொல்லும் அதற்கான பணியை செய்வோம் யுத்தத்தை வெல்வோம் நன்றி வணக்கம்